வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இது கனடா சம்பந்தமான புதிய தகவல். ஒரு அறிக்கையினூடாக புள்ளிவிவரத்தின்படி GTA கனடாவின் grate Toronto area GTA பகுதியிலிருந்து அள்ளு கொள்ளையாக அதிகளவான குடும்பங்கள் வெளியேறி இருக்கின்றன. மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு வேண்டாம் என்று இந்த இடத்தை விட்டே வெளியேறி இருக்கிறார்கள். அதுவும் வந்து கடந்த ஆண்டிலே மிக அதிகமாக பதிவாகி இருக்கிறது. இந்த 2025 இந்த நவம்பர் எண்டு வரைக்கும் வந்து பயங்கரமாக பதிவாகி இருக்கிறது. பயங்கரமாக என்றால் அதிகளவாக, முதலில் இருக்காதவாறு அதிகளவாக பதிவாகி இருக்கிறது. சுமார் 35,000 குடும்பங்கள், குடும்பம் தனிநபர்கள் அல்ல, குடும்பங்கள் GTA ரீஜனை விட்டு, கிரேட் Toronto area எனப்படுகிற பல ரீஜன்களை உள்ளடக்கிய ஏரியாவிலிருந்து 35,000 குடும்பங்கள் வேண்டாம் என்று அந்த மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டே நிரந்தரமாக வெளியேறியிருக்கிறார்கள், மூவ் பண்ணியிருக்கிறார்கள் வேறு இடத்துக்கு. அதுவும் வேறு மாகாணங்களுக்கு தான் வியாபித்திருக்கிறார்கள். சிலர் வந்து இந்த GTA ரீஜனை விட்டு வெளியில போய் இருந்தாலும் வாழ்க்கை செலவுகள் குறைந்த வேறு போக்குவரத்து வசதிகள் கூடிய அந்த இடங்களில் போய் தங்கினாலும், ஆனால் பெரும்பாலானவர்கள் எங்கே போயினோம்னா வேறு மாகாணங்களுக்கு போயிருக்கிறோம். அப்படியான மாகாணங்களில் வந்து பார்த்தோம்னா கல்கரி அல்பர்டாவுக்கு போயிருக்கிறோம், எட்மண்டன் அல்பர்டாவுக்கு, வன்கூவருக்கு, அதாவது கல்கரிக்கு 3.1 வீதமான ஆட்கள் மூவ் பண்ணி போயிருக்கிறோம், வன்கூவருக்கு 2.1% ஆன ஆட்கள் போயிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நகரங்களுக்கும் வெவ்வேறு நகரங்களுக்கு, எக்கனாமிக்கல் நகரங்களை நோக்கி, வாழ்க்கை செலவு குறைந்த நகரங்களை நோக்கி, வேலை வாய்ப்பு கூடிய நகரங்களை நோக்கி நகர்ந்திருப்பதாகத்தான் இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது என்ன விஷயம் என்பதை பற்றி நாங்கள் கொஞ்சம் சுருக்கமாகவும் ஆழமாகவும் பார்ப்போம். ஆம் உறவுகளே, 35,000 குடும்பம் என்றது இந்த GTA ஏரியாவின் அத்தனை பகுதி ரீஜன்ல இருந்தும் வெளியேறி இருக்கிறார்கள். என்னென்று பார்த்தோம் என்றால், இந்த ஆய்வை, இந்த புள்ளிவிவரத்தை செய்தது வந்து என்வியோனிக்ஸ் அனலிட்டிக்கல் இந்த குழுமம் வந்து இதை உத்தியோகபூர்வமாக செய்து வலைத்தளத்திலே பிரசுரித்திருக்கிறார்கள். அருகிலே நீங்கள் பார்க்கலாம். ஆகவே இத்தனை ஆயிரம் குடும்பங்கள் அள்ளுகொள்ளையாக கடந்த ஆண்டிலே, அதுவும் இந்த ஆண்டு வந்து இன்னும் முற்றாக கணிக்கப்பட்டால் இன்னும் அதிகமாக இருக்கும், போயிருக்கிறார்கள். என்னென்ன காரணங்கள் என்று அதற்கு தெரிவிக்கிறார்கள் சிலர் என்று பார்த்தோம் என்றால், உதாரணமாக GTA ஏரியாவின் பாப்புலேஷன், Toronto ரீஜன் பாப்புலேஷன் எவ்வளவு என்று பார்த்தோம் என்றால் 7 மில்லியனை தொற்றிருக்கிறது 2025 ஜனவரியோடு. இப்பொழுது எவ்வளவு என்று தெரியாது. அப்போ அள்ளுகொள்ளையா கனவேர் வந்திருக்கு. அதில் நியூ கம்மர்ஸ், இந்த விசிட்டர் விசா, அந்த விசா, இந்த விசா வந்து குடியேறியவர்கள் வந்து சுமார் 3 லட்சம் பேர் கடந்த ஆண்டில் வந்திருக்கிறார்கள். அது 7 மில்லியன் சனத்தொகையை தொட்டிருக்கிறது. இட நெருக்கடிகள், வீட்டு வாடகை செலவுகள், அது குடியிருப்புக்கான செலவுகள், வாழ்க்கை செலவுகள், வேலை வாய்ப்பின்மை, பல காரணங்கள் சொல்லப்படுகிறது இவர்களுடைய இடப்பெயர்விற்கு. 35,000 குடும்பம் வேறு பகுதிக்கு போனதுக்காக அவர்கள் சொல்கின்ற காரணங்கள், அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் என்று சிலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். உதாரணமாக வீட்டு செலவு, வீட்டினுடைய வாடகை உச்சம் பெறுவது, வீட்டை வந்து மோர்கேஜ் பிரச்சனைகள், அதாவது கட்டுற பிரச்சனைகள், இங்கே வந்து குடியிருப்புக்கான செலவு அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கை செலவு, பொருட்கள் மற்றது சேவைகளை பெற்றுக்கொள்கிற செலவு அதிகமாக இருக்கிறது. அதை விட வந்து வேறு வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றன, உழைப்பதெல்லாமே சேமிக்க முடியாமல் இருக்கின்ற காரணங்கள் பொது ஆட்களால் வந்து சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் இப்படி மூவ் பண்ணி இருப்பார்கள், மூவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு பொருளாதார நகரங்களை நோக்கி, எட்மண்டன், கல்கரி, வன்கூவரை நோக்கி அவர்கள் மூவ் பண்ணுகிறார்கள் என்ற கருத்தை சொன்னாலும், இதற்கு Toronto ரீஜனுடைய போர்ட் ஆஃப் ட்ரேட் என்று சொல்லப்படுகிற இந்த வர்த்தக சங்கங்களுடைய குழும தலைவராகவும் சிஇஓ ஆகவும் இருக்கிற கில்ஸ் கேட்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது ஒன்றும் பிரமிக்கத்தக்க விடயம் இல்லை, அதிசயிக்கத்தக்க விஷயம் இல்லை, வழமையாக நடக்கிற ஒன்றுதான். அதாவது இங்கே வந்து போகிற 65 வீதமான ஆட்கள், இப்படி வெளியேற போகிற 65 வீதமான ரீசன் எப்படி என்று பார்த்தோம்னா டிராஃபிக்கால தான் கன பேர் போகிறது. அதாவது ஒரு இடத்துக்கு நேரடியாக அந்த நேரத்துக்குள்ள போக முடியாத ஆட்கள் வந்து வெவ்வேறு இடங்கள், நகரங்களை நோக்கி போகிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படி அவர் தெரிவித்தாலும் மறைமுகமாக கருத்துக்கள் வந்து அன்றாடமான வாழ்க்கை செலவுகள், பொருட்களின் விலையேற்றங்கள், வேலை வாய்ப்புகளை தேடி, மற்றது வந்து கொஞ்சம் ஆட்கள் குழுமமாக சனத்தொகை கூடிட்டது, போக்குவரத்து நெரிசல்கள், மற்றது மாசுபாடுகள், அந்த காரணங்களோட மட்டுமல்லாமல் சேமிக்க முடியாமல் இருக்கிறது, வீடுகளினுடைய விலைகள் அதிகம். ஆனால் எட்மண்ட் இந்த கல்கரியில் போனோம் என்றால் 5,93,000 சராசரி, 5,93,000 டாலர்ஸில் இருக்கிற சராசரி விலை இங்கே வந்து 1.1 மில்லியன், அது டபுள் ட்ரிபிள் மடங்காக இருக்கிறபடியாக கனவு இல்லங்களையும் வாங்க முடியாது, பராமரிக்க முடியாது என்ற காரணங்களும் சொல்லப்படுகிறது. ஆகவே உறவுகளே, இதுதான் தகவல் நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது. உங்களை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இப்படி இத்தனை ஆயிரம் குடும்பங்கள் வெளியேறியிருக்கின்றன. 2025 முழுக்க இந்த ஆண்டு முடிவுக்குள்ள வந்து வார அறிக்கை இன்னும் அதிகமாக இருக்குமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்களின் தகவலுக்காக இது தெரியப்பட்டிருக்கிறது. யூடியூப் சேனலுக்குள்ளால உள்ளுக்குள்ள போய் நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உடனுக்குடன் வேறு தகவல்களை வந்து இப்படியான தளங்களில் பார்க்காம நீங்கள் யூடியூபுக்குள்ளால அறிஞ்சு கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.